எனக்கு சில்.
பரவாயில்ல.
நான் அதான் அங்கே ஃபோனில் சொன்னது தான். எனக்கு வந்து இப்படி எல்லாரும் பார்க்கும்போது இவங்க முன்னாடி சாரி சொல்லணும் அந்த மாதிரி யோசிக்கவே இல்லை.
ம்
எனக்கு உங்கள்கிட்ட சாரி சொல்லணும் தான் இருந்தது.
ம்
சாரி, மன்னிச்சிருங்க, அவ்வளோதான். எனக்கு அது எக்ஸ்ப்ளனேஷனோ எது வேணா நான் பண்ணல ஏதோ ஒன்று ரெண்டு நியாயம்னா நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கலாம். நான் பேசுனது தப்பு, accepted, felt, realised, sorry.
What you felt?
பேசுனது தப்புன்னு அவ்வளோதான். அதுக்குள்ளே நான் போவே இல்லை. 1% கூட நியாயப்படுத்துறதுக்கான விஷயம் எதுவுமே இல்லை. பட் சொல்லணும்னா அப்போ அது தப்புன்னு யோசிச்சு பேசல.
ம்
பேசிட்டு இருக்கும்போது அது தப்புன்னு யோசிச்சு பேசல. அதுக்கப்புறமா அந்த பிளாஸ்மா முன்னாடி நிற்கும் போதுமே ஃபெல்ட் அது தோணல. அந்த டைம்ல திடீர்னு இப்படி ஒரு வார்த்தைலாம் வந்து அங்கே எல்லாரும் முன்னாடி நின்னோடனே செம்மையாக ஸ்டன் ஆயிட்டேன். என்ன பேசுறதுனே தெரியாம உங்கள்கிட்ட. பட் அந்த சாரி மேட்டர் சொன்னல, அது வந்து அங்கே வச்சு நான் சாரி சொன்னது அதையும் சேர்த்து தான். பட் உங்கள்கிட்ட சொல்ல வாயால இதுக்காக அப்படின்னு சொல்லி நீங்கள் கோவப்படுறது நியாயம், மன்னிச்சிருங்க, அவ்வளோ. இதை பார்த்து
அதை நீ வந்து ஈஸியா வந்து இங்க வந்து முடிச்சிருக்க முடியும்.
ம்
நீ அனன்யா வந்து பேசினப்போ நீ சாரி கேட்டு, விக்ரம் கூட பேசும்போது சாரி கேட்டு எனக்கு வந்து ஓகே இந்த பையன் வந்து ரியலைஸ் பண்றான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு இருந்துச்சு.
ஆமாம் ம் ம் ம்
ஓகேவா? நீ அது தைரியமா வந்து தத தத ததன்னு தயங்குறல, நீ பண்றது நீ பேசினது தப்புன்னு உனக்கு தெரிஞ்சிச்சு.
பிளாஸ்மா முன்னாடி.
அதை படிக்கும்போது பிளாஸ்மா முன்னாடி சொல்றேன், ஓகேவா?
ஆமாம், பிளாஸ்மா முன்னாடி பதறினேன், பயந்துட்டேன். எஸ், அக்செப்ட். ம் ம்
நீ பேசினது தப்புன்னு உனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கு எதுக்கு சமாளிச்சு கண்ணு மூக்கு வாய் சொன்ன?
ம்
அப்பெல்லாம் உனக்கே தெரியுது அது எது நீ சொன்ன அப்படின்னு. உன் மனசாட்சி படி நீ ஹானஸ்டா இருந்திருந்தேன்னா நீ அதை வந்து நான் அப்பெல்லாம் இல்லைங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி நீ அங்க வந்து ரொம்ப ஹானஸ்டா வந்து நான் அப்படி இப்படிலாம் சொல்லல சொல்லலைங்க சார், நான் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டேன், நான் அந்த ஒரு நோக்கத்தோட சொல்லல, ஆனா வந்து நான் அப்படி சொல்லிட்டேன்.
அது அதான் இல்லை. ம் இல்லை. ம் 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 ம்
நீ இந்த மாதிரி கூட நீ சொல்லிருக்கலாம். ஆனா அது தப்பு தான். ஓகேவா? அது ரொம்ப ரொம்ப தப்பு சொல்றாங்க.
இந்த ப்ராசஸ் பண்ணவே டைம் இல்லை.
ஓகேவா?
அங்கே போய் நின்று நம்ம என்ன பேசியிருக்கோம், என்ன யோசிச்சு பேசணும்.
ம் டைம் இருக்கு நிக்சன், எல்லாமே டைம் இருக்கு. நம்ம டைம் எடுத்து நம்ம சொல்றதுனால நமக்கு நிறைய டைம் இருக்கு. நம்ம டைம் இல்லைன்னு நினைச்சுக்கிறோம், புரியுதுங்களா?
ஆக்சுவலாக டைம் இல்லை. அன்னைக்கு சீரியஸாக இருந்துச்சுன்னா அங்கே உட்காந்துட்டு இருந்தேன் நான். பிளாஸ்மால வந்துருச்சு, நான் உடனே எழுந்திரிச்சு போய் எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
உடனே அதுதான் அந்த டைம் இல்லைங்க.
அந்த டைமில் ப்ராசஸ் பண்ண டைம் இல்லை.
அந்த டைம்ல நீங்க அந்த கமெண்ட்டை வந்து ஒரு 2-3 வாட்டி படிச்சுட்டு நான் இப்படி கூட சொல்லி, நான் அதை எப்ப நான் சொன்னேன்னு எனக்கு தெரியல, யாருக்காச்சும் ஏதாவது ஞாபகம் இருக்கா அர்ச்சனா?
இல்லை, நான் அதை பண்ணல. நான் அதை பண்ணல, அதை பண்ணல.
ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியும்னு கை தூக்குனாங்க. உங்களுக்கு என்ன தெரியும் அர்ச்சனா, அதை சொல்லுங்க, எனக்கு மறந்துருச்சு அப்படின்னு நீங்க சொல்லி கேட்டிருக்கலாம்.
ம் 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 பண்ணிருக்கலாம். எஸ், பண்ணிருக்கலாம். ஆனால் நான் அதை பண்ணல.
ஓகேங்களா?
ம்
அது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லைன்றப்போ வேற வேற விஷயங்களை வந்து பேசி என்கிட்ட வேற சொல்லிட்டேன் அப்படின்னு எல்லாரும் வாயும் அடைச்சிட்டீங்க.
சொல்லி சமாளி. ஆமாம். ம் இல்லை, வாயில அடிக்கல. ஆக்சுவலாக ஒரு 91 நாள் நான் போகிற வரைக்குமே இல்லை.
நான் வெளில போய் பேசிக்கிறேன், நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சாரி சொல்லிட்டேன், அதனால வந்து இதை பத்தி யாரும் பேசாதீங்க அப்படின்னு எல்லாரும் வாயுமே அடைச்சிட்டீங்க. அது வந்து யாருமே ம்
இல்லை, ஆக்சுவலாக வாயில அடைக்கவே முடியல. இது வாயில 91 டேஸ் அதை வச்சு, அது ஒன்றை வச்சு மட்டுமே என்ன ஒன்று பண்ணாங்க.
ம் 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 ஏன்னா நீ அந்த இடத்துல அதை வந்து கரெக்டா வந்து இது பண்ணி அப்பாலஜைஸ் கரெக்டா பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் யாருமே பேசியிருக்க மாட்டாங்க நிக்சன்.
இங்கே தாண்டி வெளியவுமே சேம் அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. பண்ணலை, தப்பு தான்.
புரியுதுங்களா?
இல்லை, பேசுகிறவங்க பேசி தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா தப்பு இல்லை அது. அதை எப்படி யோசிக்கணும்.
தப்புதான். பேசுறவங்க வெளில பேசுறவங்க பேசியிருந்திருப்பாங்க.
ம்
இங்க எல்லாருமே உங்களை பண்ணாங்க செஞ்சாங்கன்னு நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா?
ம்
அதுலயுமே நீங்க வந்து பிளாஸ்மா டிவி முன்னாடி நீங்க வந்து அப்படி சாரி சொல்லி இது பண்ணி பேசியிருந்தீங்க அப்படின்னா நானே கூட உங்களுக்கு போட்டிருப்பேன்.
ம் ம் இல்லை.
புரியுதுங்களா? நீங்க அந்த இடத்துல வந்து சரியா வந்து அப்பாலஜைஸ் பண்ணாததுனால என்னால அந்த இடத்துல பேச முடியல.
ம்
நான் அந்த இடத்துல இல்ல, அதனால நான் வெளில போய் நான் அந்த இடத்துல என்னால இருக்க முடியல, நான் இந்த இடத்துல வந்து எனக்காக நான் பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த விஷயத்தை நான் போட்டேன்.
சரி, இது தப்பே இல்லை. நான் பண்ணலையே, மன்னிச்சிருங்க, அவ்வளோதான்.
அன்னைக்குமே நான் என்ன சொல்றேன், ஓகே சார் நீங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க 10,000 வாட்டி சொல்றீங்க, அது ஓகே தான்.
ம் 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 எனக்கு எப்படி இருக்குன்னா ஆக்சுவலாக ம் ம் ஓகே ஓகே.
ஆனா நீங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கூட அப்புறமா அந்த அர்ச்சனா ஒரே நிமிஷம் நான் பேசிக்கிறேன், அர்ச்சனா வந்து உங்களை வந்து ட்ரிகர் தான் பண்றாங்க அந்த விஷயத்தை பத்தின்னு உங்களுக்கு தெரியுது, ஓகேவா?
ம்.
அப்பயும் இது என்னோட ப்ரிஃபரன்ஸ், நான் இப்படிதான் பேசுவேன் அப்படின்னு நீங்க பேசுனது வந்து திருப்பியும் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்துட்டீங்க.
இல்லை, அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். நான் வந்து நான் இப்படி see, நான் இதை ஏன் இதை சொன்னேன் அப்படின்ற லைக் என்ன இன்டென்ஷன்ல இதை சொன்னேன்னு தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன்.
ஏன் நீங்க அப்படிதான் சொல்லியா?
நான் சொன்ன இன்டென்ஷன் அந்த டைம்ல சரின்னு நினைச்சு தான் சொன்னேன். அது எனக்கு தப்புன்னே தோணல. நான் பேசும்போது ஃப்ளோல நான் பாட்டு பேசிட்டேன். அதுக்கப்புறம் ரியலைஸ் ஆயிடுச்சு. அன்னைக்கு அர்ச்சனா கேட்கும்போது நான் இதை யோசிச்சு தான் அதை சொன்னேன், ஏன் அதை சொல்லிட்டே இருக்கீங்கன்னு கேட்டேன். இந்த இன்டென்ஷன்ல தான் நான் சொன்னேன். இப்போ வரைக்கும் இல்லை, புரியல நீங்க
எந்த இன்டென்ஷன்ல சொன்னீங்க? இல்ல நீங்க இந்த இன்டென்ஷன்லன்னு சொல்றீங்களா, எந்த இன்டென்ஷன்ல?
தப்பான இன்டென்ஷன்ல இல்லை. லைக் இவ்வளோ அது வந்து ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தணும், இல்லை இது இப்படி இப்படி நம்ம பேசுறதுனால ஒருத்தவங்கள பேர் வேற யூஸ் பண்ணிட்டேன், உங்க பேரும் பூர்ணிமா அக்காவோட பேருமே.
ம் ம்
ஸோ இது வந்து இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம இந்த இடத்துல பேசுறோம், இது வெளியே போகுன்றதெல்லாம் அந்த டைம்ல யோசிக்கல.
ம் ஒரே ஒரு விஷயம், இது வெளியே போகும், வெளியே தப்பாகுன்றதுக்காக மட்டும் நீங்க சாரி எனக்கு ஹர்ட் ஆகுன்றதுக்காக நீங்க சாரி கேட்டீங்கன்னா அந்த சாரி செல்லாது.
அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணிட்டு அர்ச்சனா கிட்ட சண்டை வரும்போது சொன்னதுக்கான காரணம், நான் சாரி சொல்லிட்டேன், நான் பண்ணதுக்கு நான் செம்மையா ஃபீல் பண்ணிட்டேன்.
ம் ம் ம்
நீங்க ஹர்ட் ஆனீங்க, ஆமா தான். வெளியில போயிருக்கு அவங்க முன்னாடி நான் சாரி சொல்லணும்னா வெளியே வந்து ஒரு பெரிய டெக்ஸ்ட்டை டைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டிருப்பேன்.
ம் ம் ம்
நான் உங்களுக்கு கால் பண்ணி என்ன சொன்னேன், எனக்கு நான் பண்ணது தப்பு நான் ஃபீல் பண்றேன், நீங்க மன்னிச்சுக்கோங்க நான் கேட்கல, நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்க நான் சொல்றேன்.
ம் ம்
ப்ரோமோ மட்டும் பார்த்தேன், நீங்க உட்காந்துருக்கும் போது ஃபோன் பண்ணா நான் எதா இருந்தாலும் 70 கேமரா முன்னாடி பேசிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்
எனக்கு அதை பார்க்கும்போது என்ன லைக் நான் தான் சொல்லிட்டேனே எல்லாமே நல்லா தானே பேசுனாங்க, இங்க வந்துட்டு இந்த மாதிரி சொல்றாங்களே அப்படின்னு.
ஆமா, நான் அதுதான் சொன்னேன் பேசணும். ஆனாலுமே எனக்கு வந்து போன்ல வந்து எனக்கு பேசுறதுக்கு இல்ல, நேர்ல வந்து பேசினா 70 கேமரா முன்னாடி தான் நீ என்ன பேசிட்ட, அதனால 70 கேமரா முன்னாடியே வச்சு பேசிடலாம், அதுதானே நானும் சொன்னேன்.
ம் சரி, அதான். பட் நீங்க சொன்ன மாதிரி எனக்கு கேமரா பாக்குதுன்னோ இல்ல நீங்க ஹர்ட் அதெல்லாம் தாண்டி நான் பண்ணது தப்புன்னு நான் ஃபீல் பண்ணிட்டேன்.
ஆ
அதுக்கு எல்லா இடத்துலயும் சாரி கேட்டுட்டேன்.
ம்
இது இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக இவ்வளோ நாள் நான் ஒரு விஷயத்துக்கு சாரி கேட்டதே இல்லை லைஃப்லயே, மன்னிச்சிருங்க, அவ்வளவுதான்.
ம் எனக்கு புரியுது, எனக்கு புரியுது.
இது வந்து இது இழுத்துட்டே போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. இப்போ நீங்க வந்து நீங்க கேட்கறது நியாயம்.
இழுக்கல ஒரே நிமிஷம் நான் உங்களுக்கு
உள்ள இருக்கும்போது யோசிச்சு பாருங்களேன், அது நடந்து முடிஞ்சிருச்சு, ஒருத்தன் தப்புன்னு சொல்லிட்டான், கமல் சார் முன்னாடி சாரி சொல்லிட்டேன், கிடைக்கிற சான்ஸ்ல மார்னிங் ஆக்டிவிட்டியில கேப்டன் ஆகும்போது எல்லா இடத்துலயும் சாரி சொல்லிட்டேன்.
ம் ம் ம்
பட் திரும்ப திரும்ப அவங்க அதை பேசிட்டே இருந்தாங்க.
ம்
இப்போ நீங்களுமே வந்துட்டு அதை பேசிட்டே இருக்கிறது வந்து அது கரெக்டு தான்.
நான் பேசிட்டே இல்லை, நான் பேசி கிளாரிஃபை பண்ணி முடிச்சிடலாம் தான் நான் பார்க்குறேன், ஓகேங்களா?
உங்க சரி,
நான் வந்து இழுத்துக்கிட்டே போகல.
உங்களுக்கு என்ன கிளாரிஃபிகேஷன் வேணும்
இன்னும் நான் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இதை பற்றி நீங்கள் யார்கிட்டயாச்சும் ஏதாவது பேசும்போதுமே நீங்கள் இதை பற்றி இல்லைங்க, ஜென்ரலாக வேற இந்த விஷயத்தை பற்றி, இந்த மாதிரி ஒரு பாடி ஷேமிங் பற்றி நீங்கள் வந்து இன்னொரு பொண்ணையோ இல்லை பையனையோ யாரையோ யாருனாலுமே நீங்கள் அது வந்து உங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்களா, இது நான் இந்த இன்டென்ஷனில் பேசல, எந்த இன்டென்ஷனில் பேசினாலுமே அது தப்பு தான், அந்த வார்த்தைகள் அது தப்பு தான், ஓகேங்களா?
இதை பத்தி? நான் ம் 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 கண்டிப்பா பேச மாட்டேன், கண்டிப்பா பேச மாட்டேன். பேசுறதே தப்பு தான்றதை ஃபீல் பண்ணிட்டேன், இனிமே பேச மாட்டேன். எஸ், அக்செப்ட். தெரியும் நீங்க சொல்றது என்னன்னு எனக்கு ஃபீல் ஆகுது.
ம் ம்
நான் சாரி சொல்லிட்டேன். பட் திரும்ப திரும்ப நீங்க வந்து எக்ஸாக்டா இதுதான் பண்ண, நீ இதுதான் பண்ணன்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
ரெஜிஸ்டர் பண்ணுறங்க ஒரு, ஏன்னா நான் வெளில போகும்போது எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க, புரியுதுங்களா உங்களுக்கு?
எனக்கு ஃபீல் ஆகுது அப்படி. பட் ஓகே. சரி, இப்போ சரி, ஓகே, கரெக்ட் தான். நான் உங்க சைட்ல இருந்து நான் தப்புன்னே சொல்ல முடியாது. பட் எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது.
நான் ரெஜிஸ்டர் பண்ணீங்க, சாரிங்க,
சாரி, அவ்வளவுதான். ஏன்னா இதை அதை ஏன் சொல்லிட்டே இருக்கீங்கன்னு சொன்னேன். அதுக்காக நான் பண்ணது சரினோ
அதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்டீங்க, அப்ப அது சரி சரின்னு தானே அர்த்தம்.
அப்ப நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? நான் சொன்ன அதுக்கப்புறம் கோவத்துல கத்தும் போது என்ன பேசுவேன்?
நான் வந்து நான் பேசினதே தப்புன்னு சொல்ல இல்ல வினுஷா, சத்தியமா சொல்றேன், நான் மனசார தப்புன்னு ஃபீல் பண்ணிட்டேன்.
நீங்க அதை சரி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து அது தப்பு.
நான் ஃபீல் பண்ணிட்டேன்.
ம்
நான் உங்கள்கிட்ட ஃபோனில் பேசி சாரி சொல்லிட்டேன். எனக்கு இங்கே வந்து கேமரா முன்னாடி நான் நல்லவன் காமிச்சுக்கணுன்றதுக்காக ஒன்று பண்ணணும்னு இல்லை.
ம் ம்
நான் பண்ண தப்பு நான் ஃபீல் பண்ணிட்டேன், உங்கள்கிட்ட சாரி சொல்லிட்டேன். நான் அப்படிப்பட்ட பையனும் இல்லை வினுஷா.
புரியுதுங்களா?
நான் வெளியே பசங்களோட பேசும்போது இந்த மாதிரி நாங்கள் பேசியிருக்கோம்.
ம்
எஸ், இது நான் இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக நான் பேசுறேன்னா இல்லை, வெளியில நான் இந்த மாதிரி பேசியிருக்கேன்.
ம் ம்
நான் அப்படியே அதை பேசிட்டேன். இந்த இடத்துல நான் பேசுனது அந்த மாதிரி பேசினதே தப்பு தான்.
ம்
நான் ஃபீல் பண்ணிட்டேன், இனிமேல் நடக்காது.
அதான் வெளியே கூட அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்றேன்.
எஸ் எஸ், பேசினதே தப்பு தான். முடிஞ்சதா இதோட இதை ஃப்ரீயாக விட்டு மண்டையில் எடுத்துட்டு ஜாலியாக இருங்க.
நான் ஜாலியா தான் இருக்கேன்.
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
என்ன ஜாலியா இருக்க விட மாட்டாங்க, அதுதான் பிரச்சனை, வேற ஒண்ணும் இல்லை.
யார் இதை பற்றி யார் பேசுறாங்களா என்ன? திரும்ப இதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்களா ஏதாச்சும் இப்போ?
இப்ப இங்க இல்லைங்க, வெளில சொல்றேன் நான்.
ஆ
ஆனா நிறைய லவ் அண்ட் சப்போர்ட்டுமே கிடைக்குது. ஆனா இதனால வந்து திருப்பி என்ன தெரியுமா, நிறைய
ஃபார் ஷோர். இல்லை, பண்ணது நான் தானே, என் மேல தானே கேவலமா, என்ன தானே தப்பா பார்ப்பாங்க, உங்களே பார்ப்பாங்க.
உங்களை சப்போர்ட் பண்றாங்கல்ல, அவங்களாம் வந்து இந்த பொண்ணை பார்த்தாலே வந்து எனக்கு இப்பெல்லாம் வந்து இது கேட்டது இது கேட்டது இது கேட்டது தான் ஞாபகம் வருதுன்றாங்க.
ம் சாரி சாரி, அது எப்படி நான் எதாவது பண்ணி சரி பண்ணணுமா?
இல்ல நீங்க ஏதாவது பண்ணி சரி பண்ணணுமான்றல, அது எனக்கு ஹர்ட்டிங்கா இருக்குன்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல.
சாரி சாரி சாரி, நான் மன்னிச்சிருங்க. அவ்வளோதான், எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல வினுஷா.
இனிமே பேசும்போது பார்த்து பேசுங்க.
எஸ், இனிமே கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இவங்கள்ட்ட நான் வெளியவே மன்னிப்பு கேட்டேன். இப்போ இவங்க வந்து எல்லார் முன்னாடியுமே இவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால மன்னிச்சிருங்க. என்ன நான் பண்ண தப்பு, இவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்கல, நான் பண்ண தப்பு நான் உணர்ந்துட்டேன். இனிமேல் அதை யாருக்குமே பண்ண மாட்டேன், மன்னிச்சிருங்க.